பேசும்போது என்ன சொல்ற, அது அந்த காலம், நம்ம சஹாபாக்கள் போல் இருக்கலாமா? இருக்கலாம்ங்கிறதுனால தான் அவரை பின்பற்றுங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டிட்டாங்க. எதுக்கு அந்நிய கலாச்சாரம்? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, 5வது அத்தியாயத்தினுடைய 51வது வசனத்துல யூத கிறிஸ்தவர்களை நீங்க பின்பற்ற வேணாங்கிறான். எவ்வளவோ சமூகம் இருக்கும்போது அந்த சமூகத்தை மட்டும் சார்றான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லத்தத்தபிஅன்ன சனன மன் கான கப்லக்கும் ஷிப்ரன் பி ஷிப்ரின் வ திராஅன் பி திராஇ. உங்களுக்கு முன்னால் இருந்த அந்த சமுதாயத்தை நீங்கள் சாணுக்கு சான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்களில் ஒருவன் ஒரு உடும்பு பந்துக்குள் நுழைந்தால் லசலத்து மூஹு, அதையும் நீங்கள் செய்து பார்ப்பீர்கள் என்கிறாங்க. உடும்பு பந்துக்குள்ள நுழையிறங்கிறது அவ்வளவு துர்நாற்றமா இருக்கும், அது சின்னது, அதுக்குள்ள போறதே கஷ்டமா இருக்கு, இம்பாசிபிள். அதை பாசிபிள் ஆக்கி ஏதாவது கிண்ண சாதனை ஒருத்தன் எடுத்திருப்பான், அவன் செஞ்சுட்டானே நானும் செய்ய போறேன்னு போக பார்ப்பாங்க. உடும்பு பந்துக்குள்ள நுழையிறது அதையும் செய்வீங்க, அவ்வளவுக்கு அவன் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆளாயிருவான் அப்படின்னு சொல்லும் போது ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யஹூது வ நசாரா யா ரசூலல்லாஹ், யூத கிறிஸ்தவர்களையா நீங்கள் சுட்டி காட்டுகின்றீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபோது சுமமன் வேற யாரு, அவங்கள தாங்கிறாங்க. அந்த யூத கிறிஸ்தவர்களை நாங்கள் பின்பற்றோம், இந்த யூதர்களை நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்த உலகத்திலேயே யூதர்களுடைய எண்ணிக்கை 1,75,00,000 தான். ஏன்னா அந்த மதத்தை யாரும் தழுவ முடியாது. இது இந்து மதத்துக்கு ஒருத்தன் போகலாம், பௌத்த மதத்துக்கு போகலாம், கிறிஸ்தவ மதத்துக்கு வரலாம், இஸ்லாம் மதத்துக்கு வரலாம், யூத மதத்துக்கு ஒருத்தன் போக முடியாது. அந்த யூதனுக்கும் யூதச்சிக்கும் பிறந்தா தான் யூதன், இன்னொருத்தன் வர முடியாது. அவன் அப்படி இருக்கிறான். அதனால தான் அங்கே பெருக்கம் கிடையாது. இப்போ ஒட்டு மொத்தமாக 1,50,00,000 1,80,00,000க்குள்ளதான் அவன் இருக்கான். ஆனால் அவனை பின்பற்றக்கூடியவர்கள் உலகமெல்லாம் இருக்கின்றார்கள். அதற்கு அவன் பயன்படுத்தக்கூடியது குளோபலைசேஷன், உலகமயமாக்கல், ஊடகங்கள். இந்த ஊடகங்களினூடாக அவன் ஸ்டைல் திணிக்கப்படுது. ஆப்கானிஸ்தானில் கொண்டு போறான். நம்ம எல்லாருமே யூதனை சபிச்சுட்டு இருக்கிறோம், நாசமா போக இவ்வளவு அநியாயம் பண்றான்னு சபிக்கிறான். சபிக்கிறவன் தலைமுடி வெட்டிக்கிறான், அவன் ஸ்டைலில் தான். கஸ்ர் முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப தடுத்தாங்க. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸ்ர், கஸ்ர் முறையில் முடி வெட்டுவதை அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்தார்கள் என்ற ஹதீஸ் வருது. கஸ்ர் என்றால் என்ன? ஒரு பக்கத்தை சிரைத்து இன்னொரு பக்கத்தை வைக்கிறது. இன்னைக்கு தான் ஃபேஷன். வள்ளச்சி அப்படியே மொட்டையை வச்சு நோட்டில் போட்டு வெட்டிட்டு மேலே மட்டும் கெப்பு வச்சுக்கலாம். அதுக்கு கெப்பு கட்டு, பெக்காம் கட்டு, பெக்காம் ஒருத்தன் பேரு, அந்த பெக்காம் வெட்டினதுனால பெக்காம் கட்டு. இந்த முறை இது வந்துடுச்சு. எந்த அளவுக்கு சொன்னால் ரொம்ப பெரிய மார்க்கவாதிகள்லாம் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை அப்படிதான் முடி வெட்டிட்டு வரான். யூதனை பின்பற்ற தலையில அவனை வச்சுக்கிட்டு வார்த்தையில யூதர்கள் மீது சாபம் உண்டாகட்டும்னு கமெண்ட் பண்றான். யூத பொருட்களை நிராகரிப்போங்கிறான். அவன் பொருளை நிராகரிச்சுட்டு தலையில வச்சுக்கிறான். அவன் கரண்டை காலுக்குள்ள உடுத்தா எடுத்துக்கிட்டிருக்கிறான். கரண்டை காலுக்கு மேல உடுப்பான்னா உடுக்க மாட்டேங்கிறான். நம்முடைய முஸ்லீம் பாடசாலைகளில் ஒரு இஸ்லாமிய மாணவன் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி அவரை பின்பற்றி மார்க்கத்தின் அடிப்படையில் தாடி வச்சுட்டு போக முடியல. தடுக்கிறது முஸ்லீம் பிரின்சிபல் தான். நிர்வாகம் இஸ்லாமிய நிர்வாகம் தான். இலங்கை ஜனநாயக நாடு முஸ்லிம்களுக்கென்று முஸ்லீம் பாடசாலைகளை அப்படியே தாரை வார்த்து தந்திரிக்கு உங்க மத ஸ்டைலில் செஞ்சுக்கோங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு முன்னே ஸ்கூலில் கலைக்க முடிஞ்சுதா இல்லையா? கவர்மெண்ட் தடுக்குதா? முடிக்குதே, முடிக்கிறோமே. 11:45க்கு ஸ்கூலில் கலைக்கிறோமே, தொப்பி போடுறோமே, ஃபர்தா போடுறோமே, சலவாத்தி சொல்றோமே, கிராத் ஓதுறோமே, ஏன் தாடி வைக்க முடியல? யாரு தடை? கவர்மெண்ட் தடுக்கலையே, பௌத்த மதம் தடுக்கலையே, இந்த நாட்டு அரசாங்கம் தடுக்கலையே, நம்ம பிரின்சிபல் தான் தடுக்கிறாது. This not discipline. அவருக்கு டிசிப்ளினை சொல்லிக் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசிங்கத்தை சொல்லி தந்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை விடுங்கள், வாருஹுலிஹியா, அந்த தாடியை தொங்க விடுங்கள், வாஃபு லிஹியா, தாடியை அடர்த்தியா வைங்க, தாடியை விட்டுருங்க, தாடியில கை வைக்காதீங்க, மீசையை கத்தரிங்க, தாடியை விடுங்கிறான். இப்ப தாடியை வலிச்சுக்கிட்டு மீசையும் வலிச்சுக்கிட்டு விளாத்துறான்.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதற்கு நம்ம சமூகம் தான் நமக்கு மரம் வெட்டுற கோடாரிக்கு காம்பு மரம்தான்னு சொல்லுவாங்க. நம்மவங்க தான். இதுக்குள்ள யூதர்களை வேறையா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையில திருமணம் முடிச்சா என்ன? திருமணத்துக்குள்ள எவ்வளவு கலாச்சாரங்களை கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே அந்நியர்களை பார்த்து அப்படியே கொப்பி பண்றது. நமக்கு அதான் நல்லா தெரியுது. ஹதீஸ் நல்லா தெரியல, இஸ்லாம் நல்லா தெரியல, மார்க்கம் சரியா தெரியல, அவங்க செப்பு கொண்டு வராங்க. அப்ப புதுசா மகர் கொடுத்து சீதனம் இல்லாம கல்யாணம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நினைக்கும் போதே தலையில அப்படியே தாரையை வாழ்த்து கொட்டுறாங்க. என்ன, மகரை கொண்டு போறது ஒரு ஃபங்க்ஷன். சுபஹானல்லாஹ். கல்யாணம் முடிச்சிட்டு மகரை கொண்டு போறது ஒரு ஃபங்க்ஷன். அதை அப்படியே போய் அன்னைக்கு நைட் மகரை கொடுத்துட்டு அவ்வளவு பேருக்கும் பொண்ணு சாப்பாடு, ஒலிமா கொடு, மாப்பிள்ளை சாப்பாடு கொடு என்றால் அது ஒரு நாள், மர பெண் வீட்டு சாப்பாடு அது ஒரு நாள். அது எங்க கொண்டு வந்த நீ? கேட்டா என்ன சொல்லலாம் தெரியுமா? சாப்பாடு கொடுக்குற தப்பாங்கிறான். இதைத்தான் கத்தம் போதினோம். அப்ப கேட்டா நம்ம எதிர்த்தோம். 3.5 நாள் கத்தம் கொடுக்குறீங்களே இது பிதாத் என்று சொன்ன போது அவன் என்ன கேட்டான் தெரியுமா? சாப்பாடு கொடுக்குறது தப்பான்னு கேட்டான். நாம என்ன சொன்னோம்? சாப்பாடு எப்போ வேணும்னா கொடுக்க வேண்டியது, என்ன மூணாவது நாள் கொடுக்குறேன்னு கேட்டோமா இல்லையா? இப்ப பொண்ணு வீட்டு சாப்பாடுங்கிறான். கேட்டா சாப்பாடு கொடுக்குறது தப்பாங்கிறான். அதனால கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பொண்ணு வீட்டுல ஒரு சாப்பாடு எப்படி வந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்ல இல்லாத ஒன்றை எப்படி பேர் கொண்டு நீ கொண்டு வரலாம்? குறும்பையை வெட்டி அதுக்குள்ள சாராயத்தை ஊத்தி குடிச்சா ஹலால் ஆகுமா? மார்க்கத்தில் இல்லாத நீங்க வேற பேர் சொல்லி எப்படி கொண்டு வர முடியும்? அப்ப எவ்வளவு பெரிய பிதஅத்துக்களை, எவ்வளவு பெரிய அநியாயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்யாணத்துல இப்படி எவ்வளவு ஏகப்பட்ட பிரச்சனை, கலாச்சாரங்களை எவ்வளவு பெரிய சீர்கேடுகள். ஏன் அல்லாவிடத்துல அல்லாவுடைய தூதரிடத்துல முன்மாதிரி இல்லாம கையாலாகாத நிலையில கடன் வாங்குறோமா? இல்லையே, இருக்குதே. இதுதான் நபி வழி என்றா பின்பற்றிட்டு போ, அதுல என்ன பிரச்சனைங்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக பின்பற்ற வேண்டும் என்று துடிக்கணுமா இல்லையா?